உதகை காந்தல் பகுதியில் கல்லறை திருநாள், இறந்தவர்களை நினைவு கூர்ந்து கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனை. உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் போல நீலகிரி மாவட்டத்தில் உதகை காந்தல் பகுதியில் இன்று கல்லறை திருநாள் ஆன்மீக உணர்வுடன் அனுசரிக்கப்பட்டது. இந்த நாளில் கிறிஸ்தவர்கள் தங்கள் முன்னோர்கள் மற்றும் உறவினர்களின் கல்லறைகளுக்கு சென்று அவர்களின் ஆத்மா சாந்தியடைய சிறப்பு பிரார்த்தனைகள் செய்கின்றனர். காலை முதலே காந்தல் பகுதியில் உள்ள கிறிஸ்தவ கல்லறை தோட்டங்களில் மக்கள் கூட்டம் காணப்பட்டது. விசுவாசிகள் தங்கள் முன்னோர்களின் கல்லறைகளை சுத்தம் செய்து, மலர்களால் அலங்கரித்து, மெழுகுவர்த்தி ஏற்றி அமைதியான சூழலில் பிரார்த்தனை செய்தனர். பல குடும்பங்கள் தங்கள் மறைந்த உறவினருக்காக சிறப்பு பிரார்த்தனைகள் செய்ததுடன், அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து தேவனுக்கு நன்றி தெரிவித்தனர். சிலர் ஏழை மற்றும் எளிய மக்களுக்கு உணவு வழங்கும் தொண்டு நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டனர். தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனை வழிபாடு நடைபெற்றது. பாதிரியார்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த வழிபாட்டில் மறைந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய தேவனிடம் பிரார்த்திக்கப்பட்டது. பிரார்த்தனையின் போது மனிதன் பூமியில் தற்காலிகம், ஆத்மா நித்தியமானது, பிரார்த்தனை தான் அவர்களை நலமுடன் நம்முடன் நம்முடன் இணைக்கும் பாலம் என உரையில் பலரின் மனதின் நெகிழ நெகிழ வைத்தது. முழு கல்லறை தோட்டமும் இன்று மெழுகுவர்த்தி ஒளி, மலர் மணம், பிரார்த்தனை ஓசையால் நிறை நிரம்பி அமைதியான சூழலை உருவாக்கியது. சிறுவர் முதல் முதியவர் வரை அனைவரும் கலந்து கொண்டு அன்பும் நினைவும் மிகுந்த நாளாக இந்த கல்லறை திருநாளை அனுசரித்தனர்.